அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு பள்ளியில் உள்ள கலைக்கூடத்தினுடைய நீளம் 45 மீட்டர், அகலம் 27 மீட்டர். கலைக்கூடத்தை சுற்றி வெளிப்புறமாக 3 மீட்டர் அகலம் உள்ள தாழ்வாரம் உள்ளது. தாழ்வாரத்தினுடைய பரப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இந்த தாழ்வாரத்தினுடைய அகலம் 3 மீட்டர். அப்போ இந்த வெளி செவ்வகத்தினுடைய நீளம் இங்கே ஒரு 3 மீட்டர், இங்கே ஒரு 3 மீட்டர். அப்போ 6 மீட்டரை கூட்டணும். 45 கூட 6 கூட்டினீங்கன்னா 51 மீட்டர். அதே மாதிரி இந்த அகலம் 27 மீட்டர், இந்த தாழ்வாரத்தினுடைய அகலம் 3 மீட்டர், இங்கே ஒரு 3 மீட்டர். அப்போ 6 மீட்டரை கூட்டணும். அப்போ வெளிச்செவ்வகத்தினுடைய அகலம் 33 மீட்டர். நம்ம தாழ்வாரத்தினுடைய பரப்பு கண்டுபிடிக்கணும்னா இந்த வெளிச்செவ்வகத்தில் இருந்து உள் செவ்வகத்தை கழிச்சிட்டோம்னா நமக்கு தாழ்வாரத்தினுடைய பரப்பு நமக்கு கிடைக்கும். செவ்வகத்தினுடைய பரப்பு நமக்கு நீளம் பெருக்கல் அகலம்னு தெரியும். அப்போ வெளி செவ்வகத்தினுடைய நீளம் 51 மீட்டர், அகலம் 33 மீட்டர், ரெண்டையும் பெருக்குவோம். உள் செவ்வகத்தினுடைய பரப்பு 45 மீட்டர், உள் செவ்வகத்தினுடைய அகலம் 27 மீட்டர். நம்ம இதை பெருக்கி ஆன்சர் கண்டுபிடிப்போம். 51 33ஆல் பெருக்குவோம். 3 3 மூவஞ்சு 15, 153. கூட்டி போடுங்க. 8 6 1683. கழித்தல் 45 25 27ஐயும் பெருக்குவோம். 7 5 35 மீதி 3, 4 7 28 31, 2 45 90, 5 1 12. 1215 அப்படி கழிச்சு போடுங்க. 1215 கழிச்சு போட்டோம்னாக்கி 13லேருந்து 5 கழிச்சோம்னாக்கி 8, 7லேருந்து 1 கழிச்சோம்னா 6, 6லேருந்து 2 கழிச்சோம்னா 4, 468 சதுர மீட்டர். நமக்கு ஆப்ஷனில் பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.